சுத்தி வர ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி வர்றது மட்டுமில்ல, அதே மாதிரி பெருநாள் அன்னைக்கு வந்து அந்த டேட்ல, அதான் முக்கியம். அது வேற ஒரு டேட்ல வந்து சுத்திட்டு போனா கூட போட்டி நினைக்க வேண்டியது இல்ல. இது ஏதோ கிறுக்கத்தனமா பண்றாங்கன்னு விட்டுறலாம். சேம் அதே டேட்ல ஹஜ்ஜுக்குரிய காலம் இருக்கு பாருங்க, அதே காலகட்டத்தில் வந்து சுத்துகிறார்கள். சுத்தி முடிச்சிட்டு அங்க எப்படி தவாபுக்கு அப்புறம் அந்த குர்பானி கொடுப்பார்களோ அதே மாதிரி என்ன செய்யறாங்க, நகருடைய நாள்ல 10வது நாள்ல அறுத்து பலியிடுதலும் அங்கே நடக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் தனியா பண்ணி வைக்கப்பட்டது. இங்கே நீங்க அறுத்து பலியிடலாம். இஹ்ராம் அணிந்து விட்டு இஹ்ராமில் இருந்து நம்ம விடுபடுறோம்ல, அதுக்கு அடையாளமா என்ன பண்ணணும், முடிய கொஞ்சம் வெட்டிக்கிறேன்னு, இல்லைன்னா வந்து மலித்துக் கொள்ள வேண்டும் இருக்கிறது. ஒரு அடையாளத்துக்காக வேண்டி நம்ம இஹ்ராம் நாங்க இல்ல அப்படின்னு காட்டுவதற்காக வேண்டி ஒரு கத்திரி எடுத்து கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம். நாங்க இஹ்ராம் முடிச்சுக்கிட்டோம், இனிமேல் இந்த கட்டுப்பாடு கிடையாது. இஹ்ராம் தான் ஹஜ்ஜுக்குன்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிற நியத்து பண்றோம்ல, அதான் இஹ்ராம். இஹ்ராம் பண்ணிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தடை செய்யப்பட்டுரும். இஹ்ராம் நேரத்தில் புல் பூண்டுகளை புடுங்கக்கூடாது, இஹ்ராம் நேரத்தில் வேட்டையாடக்கூடாது, இதுக்கு இஹ்ராம் நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடாது என்றெல்லாம் சில கண்டிஷன் இருக்கு பாருங்க. அந்த கண்டிஷன் எல்லாம் இஹ்ராம்ல இருந்து விடுபட்டால் முடிஞ்சிடும். ஆடையை கலட்டுறதுக்கு பேர் இஹ்ராம் அல்ல. இஹ்ராம்ல இருந்து விடுபடுவது, இஹ்ராமுக்கு வந்து உள்ள நுழையிறது நீயத்தை கொண்டு நுழைய முடியும். இஹ்ராம்ல இருந்து வெளியே வருவது வந்து முடியை மலிப்பதன் மூலமோ, தலைமுடியை மலிப்பதன் மூலமோ, கொஞ்சம் வெட்டி கொள்வதன் மூலமோ இஹ்ராமிலிருந்து விடுபட முடியும். அதையும் பண்றாங்க. எங்க இந்த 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 ஆலயத்துல பைத்துல் முகத்தஸ் சிறந்த ஆலயம், அது வேற விஷயம். அதை போய் தொழுதால் நன்மை இருக்கிறது, தவாப் செஞ்ச நன்மை இருக்கிறதா? அந்த இடத்துல கூட அறுத்து பலியிட்டா நன்மை இருக்கிறதா? அந்த சுத்தி முடிச்ச உடனே நாங்க இதுல இருந்து விடுபடுறோம்னு சொல்வதற்காக வேண்டி அங்க செய்யற மாதிரி இங்க முடிய குறைத்துக் கொள்வது, மலித்துக் கொள்வது எல்லாம் இங்க நடக்கிறது. அந்த அந்த இதுல வந்து நடக்கிறது எங்க பைத்துல் முகத்தஸ்ல. இவ்வளவு என்ன பண்றாரு, இவர் தான் பண்றாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த இப்போதான் லைட் டியூப் லைட் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல வந்து ஆயில்ல எண்ணெயில் எரிகிற விளக்குகள் தான் இருந்தது. அப்ப அதுல ஒரு மனிதனுடைய அந்தஸ்தெல்லாம் விளக்குல தான் தெரியுமாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒருத்தன் பணக்காரங்கிறதுல தெரியும், இந்த காலத்துல எல்லாம் தெரியும். வாசல் நாலு கார் இருந்தா பணக்கார ஆள் நினைச்சுக்கிறோம், பங்கு அதை வச்சு சொல்லிக்கிறோமா இல்லையா? அந்த காலத்துல ஒருத்தன் பணக்காரன் எப்படி தெரியும்னு கேட்டா விளக்க வச்சுதான் முடிவெடுவாங்க. விளக்கு எரிகிற விளக்கு எப்படி இருக்கு, அப்படி தங்கத்திலே அந்த விளக்குகள், வெள்ளியிலே விளக்குகள் அப்படி செஞ்சு தொங்க விட்டாண்டு வைங்க, அதுல வந்து என்னவாக அப்படியே பயங்கரமான காசு, பெரிய பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆள் என்ன பண்றாரு, பைத்துல் முகத்தஸ்ல தங்க விளக்குகளை தொங்க விடுகிறார். தங்க விளக்குகளை தொங்க விட்டு அதுக்கு தகுந்த பாதுகாப்பையும் தூக்கிட்டு போயிருவாங்கல்ல, அதுக்கு உள்ள செட்டப் எல்லாம் பண்ணி பாதுகாப்புலாம் போட்டு தங்க விளக்குகள் எல்லாம் தங்கமாக்குகிறார். அப்ப இதெல்லாம் பாக்குறது வரமாட்டாங்களா? அது மாத்திரம் இல்ல, மூட்டை மூட்டையாக கஸ்தூரியையும் அம்பரையும் குங்குமப்பூவையும் வந்து எரித்து புகை போடுவது. எரிச்சா நல்ல வாசம் வரும். இந்த அம்பர் இருக்கு பாருங்க, கஸ்தூரிலாம் இருக்கு, அது நறுமண புகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சாம்பிராணி போட்டா புகை வருது இல்லைங்க. சாம்பிராணிங்கிறது இந்த நறுமண பொருள்கள்லயே ரொம்ப தரம் குறைஞ்சது. நறுமண பொருள்கள்லயே அந்த சாம்பிராணியே பொதுவா மட்டம். அதுல இவங்க வேற சாம்பிராணின்னு மண்ணுகள்லாம் கலந்துலாம் செய்யறாங்க, அது ஒரு விஷயம். சாம்பிராணிங்கிறது ஒரு மரத்துடைய பால். அந்த மரத்துடைய பால் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அது வந்து உறைஞ்சு போனுச்சுன்னா அதை போட்டோம்னா நல்ல வாசம் வரும். இவங்க என்ன செய்யறாங்க, அந்த பாலோட மண்ணை கலந்து கெட்டியாக்கி ஒரு டியூட்டி விற்பானுவ. அதுல 5% கூட சாம்பிராணி இருக்காது, 95% மண்ணு தான் இருக்கு. நெருப்பு கூட அணைச்சு போற சமயத்துல அது மண் இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி சாம்பிராணியே நம்ம பெரிய வசதி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரிஜினல் சாம்பிராணியே நறுமணத்துல ரொம்ப மட்டமானது, ரொம்ப வசதி. அது கஸ்தூரி அம்பர். கஸ்தூரிங்கிறது ஒரு மானிலிருந்து கிடைக்கக்கூடியது, அம்பருங்கிறது திமிங்கலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நறுமண பொருள். அப்ப ஒரு உயிரினத்திலிருந்து கிடைச்ச எவ்வளவு கிடைக்கும்? மரத்துல உற்பத்தி பண்ற சாமான அந்த அதிகமா உற்பத்தி பண்ணலாம். அப்ப ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடியது. இதை மூட்டை மூட்டையா வந்து பண்ண என்ன அர்த்தம்? அதாவது கிடைக்கிறத 100 கிராம் வச்சிருந்தாலும் ஒருத்தனை பணக்காரன் சொல்லி போடலாங்க. அந்த மாதிரியான ஒரு சாமான கொண்டாந்து மூட்டை மூட்டையா வச்சு அதுல வந்து உள்ள நுழைந்து விட்டு வெளியே போனார்களே ஆனால் அவங்களுக்கு அந்த ஒரு நாள் முழுசும் அவங்க மேனியில அந்த வாசம் இருக்கும். அந்த புகை அப்படி படுதா, உள்ள உட்கார்ந்துருக்காங்களா, சட்டை வேட்டெல்லாம் அதை வந்து அதை ஈர்த்து கொள்ளும். அதை ஈர்த்து கொள்ற காரணத்தினால வெளியே வந்தாலும் என்ன செய்யும், அப்படியே அவர் மோந்து கொண்டு வைப்பாங்க எல்லாரும். இதெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணி அவ்வளவுக்கு அநியாயம் பண்றார். அதே மாதிரி அதனுடைய நீள அகலத்தை அதிகப்படுத்துகிறார். அதான் இன்னைக்கு அதனுடைய அகல நீளமாக இருக்கிறது. நீளம் எவ்வளவு? 765 முழம். 765 முழம் நீளமும், நீளம்னா இது, நீளம்னா இது, அகலம்னா இது. அப்ப காபா பக்கம் தொழுவுற திசை இருக்கு பாருங்க, அந்த தொழுவுற திசை அகலம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டா 460 முழம் இருக்கிறது. இது வந்து 460 முழம். 460ன்னா ஏறக்குறைய 700 அடி கிட்ட வருமா? ஏறக்குறைய 700 அடி வரும். 700 அடி அகலமும் 765னா எவ்வளவு வரும்? அது ஒரு 1200 கிட்ட வரும். 1200 அடி நீளமும் கொண்ட பிரம்மாண்டமான முறையில சின்ன கட்டடத்துல எவ்வளவு பண்ணல. இதனுடைய அகலம் இப்ப நம்ம எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு? 20 இருக்குமா அகலம்? அகலம் 40 இருக்கு, 25 இருக்கும். அப்ப 25 எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன், 25 அடிதான். அப்ப 750 பாத்துக்கிறீங்களேன், அதனுடைய அகலம் எவ்வளவுன்னா 750 எவ்வளவு ஆச்சு? 10 மடங்குன்னா கூட எவ்வளவு? 250 தான் வருது. 30 மடங்கு. இது மாதிரி 30 பில்டிங் வைங்களேன், இது மாதிரி 30 பில்டிங் ஆகணும். அவ்வளவு பெருமாண்டமாக என்ன செய்யறாரு, அந்த பைத்துல் முகத்தஸை வந்து பண்ணி ஹஜ்ஜிக்கு போறதை தடுக்கிறார். கூட்டம் கூட்டமாக மக்கள் என்ன செய்யறாங்க, தடையும் போட்டுறாருல. எகிப்துல உள்ளவங்க, சிரியாவுல உள்ளவங்க, சில பேர் கேள்விப்பட்டு ஏற்கனவே ஹஜ்ஜி செஞ்சவங்க இருப்பாங்க, அதுக்கு ஒரு காரணம் போயிட்டு வந்துருவோமே அப்படி ஒரு கூட்டம் இருக்கும்ல. அங்கிட்டு பார்த்தா அவர் அப்துல்லா இப்னு ஜுபைர் பகுதியில இருந்தெல்லாம் கூட ஆட்களை பார்த்துட்டு வர்றதுக்காக வேண்டிய ஒரு காட்சி பொருள் மாதிரி ஆக்கி இந்த மாதிரியான ஒரு கூத்தெல்லாம் யார் பண்றாரு, அப்துல் மலிக் இப்னு மர்வான் பண்றாரு. மர்வானுடைய மகன், இந்த மர்வான்கிறவரு யாருன்னு முதல்ல விளக்கிட்டோம். மர்வானுடைய மகன் அப்துல் மலிக் வந்து இது பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவருடைய இந்த ஆட்சியில அப்துல்லா இப்னு ஜுபைர் தான் ஒரு பெரிய ஒரு எதிரியாகவும் அவருக்கு தாக்கு பிடிக்க முடியாத ஒரு ப்ராப்ளமாகவும் அவர் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்துல்லா இப்னு ஜுபைரை வந்து காலி பண்ணணும், காலி பண்ணிட்டு அந்த பிரச்சனை தீந்துரும், ஹஜ்ஜி நம்ம கண்ட்ரோல்ல வந்துரும், அப்புறமேல நம்ம அதை இது பண்ணி விட்டுறலாம்னு சொல்லி அவரை எப்படியாவது முடிக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணி அப்துல் மலிக் இப்னு இதுல என்னன்னு கேட்டா, அந்த மதீனா அந்த பகுதிகளில் எல்லாம் முசாப் இப்னு சுபைர் அவருடைய கையில தான் அந்த நிர்வாகம் கொடுக்கப்பட்டிருக்கு. முசாப் இப்னு சுபைர்னா அந்த அப்துல்லா இப்னு சுபைருடைய தம்பி. முசாப் இப்னு சுபைர்னா அப்துல்லா இப்னு சுபைர் ஆட்சியில் இருக்காரு இல்லையா, அவர் தன்னுடைய தம்பியை கொண்டு வந்து என்ன செய்யறாரு, மதீனாவுடைய ஆளுநரா நியமிச்சிருக்கிறாரு. அவருக்கு அவரை படை அனுப்பி மதீனாவின் மீது படையெடுத்து சென்று அவரை யுத்தத்தில் கொல்றார். அவர் அப்துல் மலிக்குடைய கை ஓங்குகிறது. அதே மாதிரி வந்து இது எதனால ஓங்குதுன்னு விளங்கிக்கிறங்க. எதனால ஓங்குதுன்னு கேட்டா அது முக்கியமானது. இப்ப இருக்கிற ஆட்சியில வந்து அப்துல்லா இப்னு சுபைருடைய ஆட்சி தான் விஸ்தீர்ணமான ஆட்சியா இருந்தது. அப்துல் மலிக் மர்வானுடைய ஆட்சி வந்து ரொம்ப சின்ன ஆட்சியா தான் இருந்தது. ஆனாலும் இந்த கூஃபாவுல முக்தார் வந்தார் பாருங்க. முக்தாருங்கிற ஒரு ஆள் வந்து பொய்யெல்லாம் விட்டு இந்த சேரெல்லாம் தூக்கிட்டு வந்து மூசா நபிக்கு வந்த தாபுத்துலாம் சொன்னார் பாருங்க. இந்த ஆள் என்ன பண்றாருன்னா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பேரை சொல்லி ஒரு குரூப்பை உண்டாக்குன உடனே இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்ம மதீனாவை மக்காவை கைப்பற்றிட்டு இவர் ஒரு பிளான் பண்றாரு. ரெண்டு பேர் பிளான் பண்ணி ரெண்டு எதிரினாலதான் அப்துல்லா இப்னு சுபைர் அவுட்டா போறார். இவரே முக்தார் என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்துல்லா இப்னு சுபைர் இருப்பதுதான் நமக்கு நல்லது, அவர் வந்து ஹுசைன் விஷயத்துல நம்ம கருத்து கொண்டவரா இருக்கிறாரு, அவர் அலிக்கு சப்போர்ட்டான குடும்பம், ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுல ஒரு வகையில் அபூபக்கருடைய பாரம்பரியத்தில் வர்றாரு, அதனால நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் என்று அவர் இருந்திருந்தால் அந்த அப்துல்லா இப்னு சுபைருக்கு மொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வந்திருக்கும். இவர் என்ன பண்றாரு தெரியுமா, அப்துல்லா இப்னு சுபைருக்கு ஆளை அனுப்பி மதீனாவை தாக்குவதற்காக வேண்டி அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் ஒரு படையை திரட்டிக்கிட்டு போய் அவங்கள ஒரு காலி பண்ணிவிட்டு நான் உங்க கையில மீட்டு தந்துடுறேன் அப்படின்னு அப்துல்லா இப்னு சுபைர் கடிதம் போடுறாரு. அந்த ஆள் நம்பி என்ன பண்றாரு, நீ போன்னு அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வச்சுட்டு என்ன பண்றாரு, இவன் பொய்யன்னு பேர் எடுத்தலா இருக்கிறதுனால பின்னாடியே இன்னொரு படையை அனுப்பி வைக்கிறாரு. இவன் ஆள் சரியில்லை, இவன் வந்து போய் மதினால உட்காந்து நம்ம கைப்பற்றினா கைப்பற்றிக்கிறோமா, முதல்ல கூஃபாவை கைப்பற்றி கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான், அதனால இன்னொரு படையை என்ன செய்யறாரு, பேக்கில் அனுப்பி விடுறாரு.
இவன் என்ன பண்றான், முக்தாருங்கிறால தன்னுடைய படைக்கு சொல்றான், நீ மதீனாவுக்கு போன உடனே நுழைஞ்ச உடனே எனக்கு தகவல் தான், என்னிடத்திலிருந்து ஒரு மெசேஜ் வரும், அது மாதிரி.